மதிப்பிற்குரிய விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க வேண்டியனா, தாவர வளர்ச்சி ஊக்கி அப்படின்னு சொல்லுவாங்க, tonic அப்படின்னு சொல்லுவாங்க. ஆங்கிலத்தில் வந்து growth stimulant, அதாவது growth stimulant, ஸ்டிமுலண்ட்னா வளர்ச்சியை ஏற்படுத்துறது. இதே இன்னொன்று இருக்குது growth ரிட்டார்டன்ஸ், ரிட்டார்டன்ட்னா வளர்ச்சியை குறைக்கிறது. இப்போ ரெண்டு வகையான tonic இருக்குது, ஒரு growth stimulant, growth retardant. இப்போ growth stimulant தான் மேக்ஸிமம் மக்களுக்கு தேவைப்படும். ஏன்னா பயிர் வந்து சரியாக ஊட்டம் இல்லை, பயிர் வளர்ச்சி இல்லாமல் இருக்குது அப்படின்றதுக்காக இப்போ நம்ம கடையில் போய் கேட்டோம்னா ஏகப்பட்ட tonic இருக்குது, நிறையா கொடுப்பாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன tonic இருக்கிறது அப்படின்ற நம்ம ஒரு ஐடியா கிடைச்சுன்னா நம்ம அதை வச்சு நம்ம கடையில் போயிட்டு நமக்கு என்ன தேவையோ தேவையானதை வாங்கிக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு ஏழு வகையான டானிக்கை பற்றி சொல்ல போகிறேன் நான். அது என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன எப்படி எப்படி யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம பயிருக்கு எது தேவை, அது எவ்வளவு நம்ம பயன்படுத்தணும் அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக கடைகளில் போய் கேட்கும்போது நிறையா tonic இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு வந்து ஏழு வகையான முக்கியமான டானிக்கை பற்றி சொல்ல போகிறேன். ஒன்று வந்து ஜிப்பர்லிக் ஆசிட் அப்படிம்பாங்க. ஜிப்பரிலிக் ஆசிட் இது வந்து ஜிஏ த்ரீ அப்படிம்பாங்க. இது என்னன்னா வந்து பயிரை வந்து சின்னதாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பயிர் நல்லா கொடி ஓடுறதுக்கு, கொடி ஓடாமல் இருக்குது, அல்லது வந்து பயிர் சும்மா உட்கார்ந்து இருக்குது, பயிரோட வளர்ச்சிக்கு, அதாவது வெஜிடேட்டிவ் growth அப்படிம்பாங்க. வெஜிடேட்டிவ் growthனா பயிர் உட்கார்ந்துருக்கு, பயிர் வளரல, பயிர் உயரமாகணும் அப்படின்ற சமயத்தில் வந்து நீங்க ஜிப்பர்லிக் ஆசிட் கொடுக்கணுங்க. ஜிப்பர்லிக் ஆசிட்னா என்ன, எந்த கம்பெனியில் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க சைட்டோசைம் அப்படின்ற பேர்ல இருக்கும். ஜிப்பர்லிக் ஆசிட் சைட்டோசைம் அப்படின்ற பேர்ல இருக்குங்க. அது வந்து நீங்க வந்து ஒன்னுல இருந்து ரெண்டு milli per litre of water, அதாவது ஒன்னுல இருந்து ரெண்டு milli per litre of water தண்ணீர்ல கிடைக்கும். தண்ணீர் வடிவத்தில் one point zero zero one percent S L soluble liquid படிவத்தில் கிடைக்கும். இதே ஜிப்பர்லிக் ஆசிட் வந்து இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கிரானுல், அதாவது டபிள்யூஜி, அதாவது வாட்டர் டிஸ்போசபிள் கிரானுல், குருணை மாதிரி இருக்கும். நீங்கள் தண்ணியில் போட்டீங்கன்னா அது கரைஞ்சிரும். அது பார்த்தீங்கன்னா வந்திருக்குது. அதுவும் வந்து ஜிப்பர்லிக் ஆசிட் ஃபார்ட்டி பர்சன்ட்ல இருக்குது. ஃபார்ட்டி பர்சன்ட் ப்ரோஜிப் அப்படின்ற பேரில் இருக்கும். ப்ரோஜிப் ப்ரோஜிப்னு எந்த கம்பெனினா சுமிட்டமோ, சுமிட்டமோ கம்பெனியில் ப்ரோஜிப் அப்படின்ற பேரில் வந்து இருக்கும். இது வந்து சின்ன டப்பாவாக தான் இருக்குங்க. அரை கிராம் போதும். அரை கிராம்ல இருந்து ஒரு கிராம் வந்து ஒரு லிட்டர் தண்ணீருக்கு போதும். ரொம்ப அதிகமாக போடக்கூடாது. அளவுக்கு அதிகமாக போட்டோம்னா பயிரோட வளர்ச்சி வந்து ரொம்ப அபரிதமாக இருக்கும். அது வந்து வெவ்வேறு வகையான மாறுபட்ட விளைவுகளை ஏற்படுத்தும். அதனால வந்து growth regulator நம்ம tonic சொல்லும் போது நம்ம என்ன சொல்றோமோ சொல்ற அளவு மட்டும்தான் உபயோகப்படுத்தணும், அளவுக்கு அதிகமாக உபயோகப்படுத்தக்கூடாது. இது ரெண்டுமே ஃபர்ஸ்ட் சொன்னது ஜிப்பர்லிக் ஆசிட் தண்ணீர் வடிவத்தில் இருக்கும். ரெண்டாவது வந்து குருணை வடிவத்தில் இருக்கும். இதுவும் ஜிப்பர்லிக் ஆசிட் தான். இது அந்த முதல்ல சொன்ன லிக்விட் வடிவத்தை விட இந்த குருணை வடிவம் வந்து மிக வந்து சக்தி வாய்ந்தது, அதை விட நல்ல குவாலிட்டி கூட வரும். அதனால வந்து டோஸ் நம்ம சின்ன டப்பால தான் இருக்கனால அதிகமாக போட்டக்கூடாது, டோஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். மூன்றாவது பார்த்தீங்கன்னா ட்ரைகான்டனால், ட்ரைகான்டனால் அப்படின்ற ஒரு கெமிக்கல் இருக்குங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹார்மோன்ஸ் தான். பிளான்ட்டுக்கு வந்து நம்ம பிளான்ட்ல இயற்கையாகவே வந்து பயிர் வளர்ச்சிக்கு தேவைப்படக்கூடிய ஹார்மோனை வந்து நம்ம கெமிக்கல் முறையில் தயாரித்து நம்ம பயிருக்கு கொடுக்குறோம். அதுதான் இப்போ வந்து ட்ரைகான்டனால். அது என்ன பேரில் கிடைக்குதுன்னா விப்புல் அப்படின்னு பேரில் கோத்ரேஜ் கம்பெனியில் வந்து விப்புல் அப்படின்ற பேரில் இருக்குது. ட்ரைகான்டனால் பாயிண்ட் ஒன் பர்சன்ட் இருக்குங்க. இது வந்து one M L per litre of water. இதுவுமே பயிர் வளர்ச்சிக்கு வந்து நீங்கள் கொடுக்கலாம். வெஜிடபிள்ஸ் பொதுவாக வந்து கத்திரி, வெண்டை, தக்காளி போன்ற பயிர்களை வந்து பயிர் வளர்ச்சிக்கு வந்து நீங்கள் ட்ரைகான்டனால் கொடுக்கலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் சொன்ன ஜிப்பர்லிக் வந்து பயிரோட வளர்ச்சி கொடுக்கும். இந்த ட்ரைகான்டனால் என்ன பண்ணாலும் பயிரோட வளர்ச்சிக்கும் உபயோகப்படுத்தலாம். நீங்கள் நல்லா பூ பூக்கிறதுக்கு காய் எடுக்கிற சமயத்தில் வந்து தக்காளி அதெல்லாம் கொடுத்தீங்கன்னா நல்லா பூ பூக்கும், நல்லா காய் எடுக்கும். இதுலேயே கொஞ்சம் அதிகமான டோஸ் வேணும் அப்படின்னா டபுள் அப்படின்னு இருக்குங்க. டபுள்ன்றது பார்த்தீங்கன்னா ஹெச்பிஆர்மாங்க. இது என்னன்னா ஹோமோ புரேசினெல்லாய்டு, ஹோமோ பிரேசினெல்லாய்டு ஹோமோபுரேசினெல்லாய்டுங்கிறது point zero point four percent. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஹோமோபுரேசினெல்லாய்டு வந்து ஸ்டெராய்டு மாதிரி, அதாவது வந்து இன்ஜெக்ஷன் போட்டால் எப்படி ஒரு பூவுக்கு இதுக்கெல்லாம் நீங்கள் கொடுத்தீங்க வச்சுங்களேன், ஜாஸ்மின் மல்லிகைலாம் கொடுத்தா டபக்குன்னு பூ வேகமாக ஓடி வரும், அப்புறம் வந்து அடுத்து வரவே வராது. இப்போ எப்படி ஓட்டப்பந்தயத்தில் ஓடும் போது ஸ்டெராய்டு இன்ஜெக்ஷன் போட்டு ஓடுறாங்க இல்லையா, அது வந்து எவ்வளவு பாதிப்போ அதே மாதிரி ஹோமோபுரேசினெல்லாய்டு பூ வரவே இல்லை, பூ ஓய போகுது, வேற வழி இல்லை, அடுத்து வந்து வெட்டி விட போறோம் அப்படின்ற சமயத்துல நீங்க டபுள் கொடுக்கணும். கண்டினியூஸா நீங்க கொடுக்கக்கூடாது. டபுள் ஒரு தடவை கொடுத்துட்டீங்கன்னா அடுத்து ஒரு ஒரு மாசம் கழிச்சோ அல்லது இருபது நாள் கழிச்சோ தான் கொடுக்கணும். கண்டினியூஸா நீங்க அந்த டபுள் கொடுத்துட்டே இருந்தோம்னா வந்து பூவில் மல்லிகைப்பூவில் பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ உட்காந்துரும், செடியும் உட்காந்துரும். அதனால இது முக்கியமானது. டபுள் கொடுக்கும்போது வந்து கண்டினியூஸா கொடுக்கக்கூடாது. இதுவுமே வந்து அரை மில்லி தான், அரை மில்லி ஒரு லிட்டர் தண்ணிக்கு கொடுக்கணும், அதிக டோஸு கொடுக்கக்கூடாது. மிக முக்கியமான நான் சொன்னது எல்லாமே டானிக் எல்லாமே வந்து டோஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். மேக்ஸிமம் அரை மில்லியிலிருந்து ஒரு மில்லி தான் கொடுக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஜிப்பர்லிக் ஆசிட் சொன்னோம், லிக்விட் வடிவத்தில் சொன்னோம். அடுத்து ஜிப்பர்லிக் ஆசிட் குருணை வடிவத்தில் சொன்னோம். அதுக்கடுத்து ட்ரைகான்டனால் விப்புல் சொன்னோம். அதுக்கடுத்து வந்து டபுள் ஹோமோபுரோசின் எல்லாம் சொன்னோம். இதெல்லாம் விலை கூட ஆனால் நல்ல குவாலிட்டியாக இருக்கும். அதுக்கடுத்து என்ஏஏ இருக்குதுங்க, ஆல்ஃபா நாப்தலிக் அசிட்டிக் ஆசிட். இது வந்து பிளானோஃபிக்ஸ் பிளானோஃபிக்ஸ் அப்படின்ற ஒரு கம்பெனியில் இருக்கு, பேயர் கம்பெனியில் இருக்கும் பிளானோஃபிக்ஸ்னு. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா செடியோட வளர்ச்சிக்கு உபயோகப்படுத்துது. பொதுவாக வந்து இந்த பிளானோஃபிக்ஸ் எதுக்கு அடிப்பாங்கன்னா வந்து பருத்தியில் அடிப்பாங்க. பருத்தி வந்து பூ பூக்குவதற்கு, சப்பை கொட்டாமல் இருக்கிறதுக்கு, காய் நல்லா பிஞ்சு பிடிக்கிறதுக்கு, அதுக்கெல்லாம் வந்து பிளானோஃபிக்ஸ் அடிப்பாங்க. பருத்தியில வந்து நிறையா போகும். இது வந்து நாப்தலின் அசிட்டிக் ஆசிட். எப்படி ஜிஏ த்ரீ சொன்னோமோ இதே மாதிரி நாப்தலின் அசிட்டிக் ஆசிட் வந்து பயிர் வளர்ச்சிக்கு மட்டும் இல்லாம பூ பூக்குறதுக்கு, சப்பை கொட்டாம இருக்கிறதுக்கு, காய் நல்லா வைக்கிறதுக்கு பருத்தியில வந்து பிளானோஃபிக்ஸ் வந்து ரொம்ப அதிக அளவுல போகக்கூடியது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபேண்டாக் tonic.
ஃபேண்டாக் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், கோரமண்டல்ல இருக்கு. இது வந்து அமினோ ஆசிட், அமினோ ஆசிடும் விட்டமினும் கலந்ததுங்க. இதுவும் காய்கறி பயிர்கள் எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். அமினோ ஆசிட் விட்டமின் கலந்தது ஃபேண்டாக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா காய்கறி பயிர்கள் எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். பாயிண்ட் ஃபைவ் எம்எல் டு ஒரு மில்லி ஒரு லிட்டர். இப்போ வந்து ஏழு எட்டு டானிக் சொன்னோம். இதுல ஜிப்பர்லிக் ஆசிட் வந்து யங் ஸ்டேஜில் கொடுக்கணும். அடுத்து பூ பூக்கிற காய் காக்கிற சமயம்லாம் போச்சுங்கன்னா நீங்கள் விப்புலு, டபுளு அல்லது பிளானோ ஃபேண்டாக் இந்த மாதிரி கொடுக்கணும். ஒரே டானிக்கை திருப்பி திருப்பி கொடுக்கக்கூடாது. ஒரு தடவை ஒரு டானிக் கொடுத்தோம்னா அடுத்த தடவை வந்து வேற டானிக் கொடுக்கணுங்க, ரொம்ப முக்கியம். அடுத்தது வந்து ஜென்ரலாக கொடுக்கணும் அப்படின்னா வந்து கடல் பாசி உரம். கடல் பாசி உரம் பயிர் வந்து நல்லா கூலிங்காக இருக்கும். அது கலந்த சீவிட் எக்ஸ்ட்ராக்ட் உள்ளது பயோசைம் அப்படின்ற பேரில் இருக்குங்க. இது வந்து பயோஸ்டேட் கம்பெனி வச்சுருக்காங்க. இதில் போயிருந்தா இது வந்து கடல் பாசி உரத்திலிருந்து வர தயாரிக்கக்கூடியது. இது வந்து ஒன்றுலேருந்து ரெண்டு மில்லி ஒரு லிட்டர் தண்ணிக்கு நீங்கள் உபயோகப்படுத்தலாம். ஒன்றுலேருந்து ரெண்டு மில்லி ஒரு லிட்டர் தண்ணிக்கு உபயோகப்படுத்தினா நல்ல பயிர் வளர்ச்சி வந்து நல்லா ஊக்கமாக வருங்க. இந்த கடல் பாசி உரம் வந்து நிறையா கம்பெனியில் இருக்குது. நிர்மல் கம்பெனியில் வந்து பயோ ஃபோர்ஸ் அப்படின்ற பேரில் வச்சுருக்காங்க. அப்புறம் பயோ பவர் அப்படின்ற பேரில் வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்ம பயிர் வளர்ச்சிக்கு எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். பயிரை குளிராக இருக்குது, அதிகமாக வெக்கையாக இருக்குது, தண்ணி தாங்கணும், வறட்சி தாங்கணும் அப்படின்ற சமயத்தில் வந்து நீங்கள் பயோ ஃபோர்ஸு, பயோ பவர் போன்ற டானிக்லாம் கொடுத்தீங்கன்னா வந்து பயிர் வளர்ச்சி நல்லா இருக்கும். இது வந்து இப்போ தான் கொடுக்கணும். இதோட வந்து அளவு வந்து நீங்கள் ரெண்டு மில்லி வரைக்கும் கூட கொடுத்துக்கலாம். ஒரு லிட்டர் தண்ணிக்கு கூட கொடுத்தாலும் ஒன்றும் ஆகாது. சப்போஸ் சில ஏரியாவில் வந்து களைக்கொல்லிகள்லாம் அதிகமாக அடித்து பயிர் வந்து கருகிரும். அந்த மாதிரி சமயத்தில் வந்து நீங்கள் bio force, bio power tonic அடிச்சிங்கன்னா என்னென்னா வந்து பயிர் நல்லா வந்து நல்லா செழிப்பாக இருக்கும். ஸோ அதனால் அன்பான விவசாய பெருமக்களே, நீங்கள் எந்த டானிக்கை எப்போ அடிக்கணும், அந்த டானிக் என்ன வேலை செய்யும் என்பதை பற்றி அறிஞ்சிட்டு நம்ம கடையில் போய் நமக்கு தேவையான டானிக்கை வாங்கி குறைந்த செலவில் அதிக மகசூல் எடுக்கணும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.